ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியை ஒற்றுமையை ரொம்ப அதிகரித்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய ஈடு மருந்து. இது எப்படி செய்கிறது, இது எப்படி என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவனோட சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது சொல் பேச்சை கேட்டு வேறு யாராவது சொல் பேச்சை கேட்டு எங்களுக்குள்ளே அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது, மனஸ்தாபம் ஏற்படுது, இல்லை வேறு ஏதாவது இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதேமாதிரி ஒரு சில கணவன்மார்களும் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, சாமி இந்த மாதிரிலாம் இருக்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வசிய ஈடு மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் உருவேற்றப்பட்ட வசிய மருந்து. அப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் பார்க்கலாம். சரிங்களா? அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக பலன் கொடுக்கும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ஆடையொட்டி மூலிகை, புல்லாமணக்கு மூலிகை, விஷ்ணு கிரந்தி மூலிகை, வெள்ளருக்கன் மூலிகை, தொட்டால் வாடி மூலிகை, இது கூடயே அதிமதுரம், கோஷ்டம், இது எல்லாத்தையும் முறையாக வந்து சேகரித்து இதில் இது எல்லாத்தையும் வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்துலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டாக்ஸன் இருக்கும், விஷத்தன்மைங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்போ அந்த விஷத்தன்மையை முதல்ல போக்க தெரிஞ்சுக்கணும். அந்த விஷத்தன்மையை வந்து போக்கிட்டு முறையாக அதை வந்து நல்லா சுத்தி பண்ணிக்கிட்டு இது கூடயே பேய் கரும்பன் சாறு விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் நீங்கள் அரைச்சிக்கிறீங்க. பேய் கரும்பன் சாறு விட்டு நல்லா மெழுகு பதத்தில் அரைச்சி இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு உலர்த்திக்கணும். ஒரு சிலர் வந்து உருண்டையாக வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி உருண்டையாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சு அதுக்கப்புறம் வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு உலர்த்திக்கலாம். சரிங்களா? அப்படி எனக்கு பொடியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அப்படியே வச்சு வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி மீண்டும் எடுத்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து இதை வந்து நல்லா நைஸாக நெகு நெகுன்னு பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டியில் உள்ளுக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி ஒரு சுத்தமான இடத்துல பீடமாக வைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்துக்கு மேலே அந்த வசிய ஈடு மருந்து வச்சுருக்கக்கூடிய அந்த சட்டியை வச்சுட்டு இதை சுற்றி முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டணும். போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம், வசிய மோகினி மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். 16 நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். 16வது நாள் வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த மருந்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் ஐந்தலுக்கு கூட்டி கொடுக்க நல்ல ஒரு அற்புதமான வசியத்தன்மை ஏற்படும் சொல்லி சித்திர நூட்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.